வணக்கம், நான் Vijayakumar, A P N Films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நாம பார்த்து தெரிந்து கொள்ளப் போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமால் பெருமை. சிவாஜி கணேசன் வந்து மூன்று கதாபாத்திரங்களில் மிக சிறப்பாக நடித்திருந்த திரைப்படம் தான் திருமால் பெருமை. இந்த படத்தை வந்து இறையருள் இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருப்பார்கள். திரு வெங்கடேஸ்வரா பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. கே வி மகாதேவன் அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்க, கண்ணதாசன் அவர்கள் பாடல்களை எழுதியிருப்பார். இதில் மூன்று கதைகளை தேர்வு செய்திருப்பார் இயக்குனர் ஏ பி நாகராஜன். என்னென்ன கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, முதல் கதையில வந்து ஒரு அரசன் திருடனாவது அப்படின்னு ஒரு கதை. அப்புறம் ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அவரை வந்து ஒரு பெண் நடன கலைஞர் மயக்குவதாக ஒரு கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் திருப்பாவை பாடினாங்க இல்லையா, அவங்களுடைய கதை. இப்படி இந்த மூன்று கதைகளை எடுத்துக்கொண்டு இந்த மூன்று கதைகளையும் அற்புதமாக உருவாக்கி பக்தி பரவசத்தோடு கொடுத்திருப்பார் இறையருள் இயக்குனர் ஏ பி நாகராஜன். இதுல முதல்ல ஆண்டாள் கதையை ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டாள் கதையில எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னாக்கா, ஆண்டாளா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கிருஷ்ணரை காதலிக்கிறாங்க. கிருஷ்ணருக்கு தினமும் வந்து பூமாலை எடுத்து போய் போடுவாங்க. அது நல்லா அவர் அவரை பாட்டு பாடி அவரை மகிழ்விப்பாங்க. மனசார விரும்பிக்கிட்டு இருக்கிறாங்க கிருஷ்ணரை. இது அவருடைய தந்தைக்கு புரியாது. ஆனா ஒரு முறை என்ன பண்றாங்க, சாமிக்கு போட வேண்டிய மாலையை தான் போட்டுக்கிட்டு நடனம் ஆடி பாட்டு பாடுறாங்க. இதை பார்த்து அவருடைய தந்தை கோபம் அடைஞ்சு பெண்ணை அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு இந்த மாதிரி மாலையை நீ போட்டுட்டு இதை கொண்டு போய் அந்த கிருஷ்ணருக்கு போடலாமா, தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. திட்டிட்டு இவர் வேற ஒரு மாலையை கொண்டு போய் அந்த கிருஷ்ணர் சிலைக்கு போட அந்த மாலை தானாக கழண்டு விழுந்து விடுகிறது.
இது ஏன் அப்படின்னு விசாரிக்கும் போது தான், அதை பற்றி சிந்திக்கும் போதுதான் தெரிகிறது, தன் மகளை கிருஷ்ணர் விரும்புகிறார் என்பதை புரிந்து கொண்டு அவள் கழுத்தில் போட்ட மாலையைத்தான் கிருஷ்ணரின் கழுத்திலும் போட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த மாலையை கிருஷ்ணரின் கழுத்திலே போட கிருஷ்ணர் நேரிலே வருகிறார். இவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய லட்சுமி தான் என்று கூறி ஆண்டாளை ஏற்றுக்கொண்டதாக அந்த கதை.
ஆ, அதுதான் சரி. மாலையை என் கழுத்திலே போட்டுக் கொள்கிறேன், அதை எடுக்க நீ வருவாய்.
கோதை, எத்தனை துணிவு உனக்கு! யார் கொடுத்த தைரியம் இது? நீ சூடிக்கொள்ளவா நான் மாலை தொடுத்தேன்? அனுதினமோ ஆண்டவனுக்கு நான் செய்து வந்த தொண்டினை அரைக்கணத்து அழித்து விட்டாயே. அதை பொறுத்துக்கொள். இதோ உனக்காக புது மாலையே தொடுத்து வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் மறந்து எங்களை மன்னித்து இதை ஏற்று. இறைவா, இது என்ன சோதனை?
நான் ஏற்றுக்கொள்ளாமலா போவான்? அப்பா, கண்ணன் மேல் கொண்ட ஆசையினால் தானே நான் சிறிது நேரம் அதை கழுத்துல போட்டுக் கொண்டிருந்தேன். அதையா தவறாக கருதுவான்? ஒரு காலும் இல்லை. அப்பா, நான் சூடி கொடுத்த மாலையை ஒரே ஒரு முறை அந்த ஆண்டவனுக்கு சூட்டி பாருங்களேன்.
சூட்டுங்களப்பா.
இரண்டாவதாக ஒரு கதை சொல்லுவோம். ஒரு மகாராஜா என்ன பண்றாரு, அவருடைய சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை ஒரு நகரத்துக்கு அரசனா மாற்றுறார். அந்த நகரத்துக்கு அரசனாக இருப்பவனுக்கு தன் மகளையே திருமணம் செய்து வைக்கிறார். ஆனால் அந்த நகரத்துக்கு அரசனானவன் என்னன்னாக்கா போர் முகம் போர் போர் குணம் கொண்டு போரிலே சென்று பல நாடுகளை தன்வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். அதை அவர் மனைவி மாற்றுகிறாள். அந்த மாற்றத்தின் காரணமாக அந்த அரசன் கோயில் கட்ட தொடங்குகிறார். கோயில் கட்ட தொடங்கும் போது என்ன பண்றாங்க, இவனுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல திருட ஆரம்பிக்கும். ஒரு அரசனா இருந்துகிட்டு திருடி கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திருட ஆரம்பிக்கிறான். அப்போ ஒரு தம்பதிகளை கிட்ட போய் திருடுறதுக்கு போனான். அந்த நகைகள்லாம் திருடுறதுக்கு அப்புறம் அந்த தம்பதியில வயசானவர் அவருடைய காலில் பார்த்தா ஒரு மெட்டி இருக்கும். அதை அவனால் கட்டவே முடியாம கஷ்டப்படும். அப்பதான் தெரியுது வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு என்றும் உடன் வந்திருப்பவர் லட்சுமி என்றும் தெரிகிறது. அவங்களே பார்த்துட்டு அந்த நீ திருடந்தாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் கட்டுவதற்கு உண்டான அனைத்தையும் கொடுக்கிறார்கள். அந்த கோவில் கட்டப்படுகிறது என்று இந்த இரண்டாவது கதை முடிகிறது.
நம் கலியனோ உன்னை நான் அறிவேன், ஆனால் என்னைத்தான் யாரென்று நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை.
என்ன சொல்கிறேன்? திருமகளே, திருமாலே, என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட பெருமாளே, உன்னிடமா நான்.
மூன்றாவதாக உருவாக போகும் கதை, ஒரு நடன பெண் கலைஞர், நாட்டியக்காரி. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சாமியார் முனிவரை போய் பார்க்க போறாங்க. அந்த முனிவரை தன்வசப்படுத்தி காட்டுறேன்னு சபதம் விட்டு போறாங்க. அவங்க சபதம் நிறைவேறும் நிறைவேறும் விதமாக அந்த முனிவரும் அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறார். காதலிக்க ஆரம்பிச்சிட்டதுக்கு அப்புறம் இந்த பெண்ணு என்ன பண்றாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து நின்று விஷயத்தை சொல்றாங்க. சரி, ஒரு முனிவரை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தெரிஞ்ச அந்த முனிவர் அந்த வீட்டுக்கு வர்றாரு. வந்து பார்த்தா அந்த முனிவர் எந்த விதத்திலையுமே செல்வந்தர் இல்லைங்கிறது தெரிஞ்ச உடனே இந்த நடன கலைஞரோட அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை. அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார், ஒரு பொருள் ஒரு பாத்திரம் நிறைய நகைகளை கொடுத்து இவங்கிட்ட கொடுத்து அனுப்புவார் அந்த முனிவர். அது வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அந்த நகையெல்லாம் திருட்டு நகைன்னு அரசாங்கம் வந்து சொல்ல ஆரம்பிச்சு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு நேரில் வருவார், இவன் என்னுடைய பக்தர், இவனுக்காக நான் செய்தேன் என்று சொல்லி அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறாங்க. மூன்றாவது கதை முடிவடை. இப்படியாக திருமாலின் பெருமைகளை சொல்லக்கூடிய இந்த மூன்று கதைகளை உருவாக்கி இவற்றுக்கு அற்புதமான முறையிலே திரைக்கதைகளை அமைச்சு வசனங்களை அமைத்து மிக சிறப்பான முறையிலே இயக்கியிருப்பார் திரு ஏ பி நாகராஜன் அவர்கள்.
செய்யவில்லை. நடந்த சம்பவம் அனைத்திற்கும் காரணம் நான் தான். என்னை கொன்று விடுங்கள், அவரை விட்டு விடுங்கள்.
தேவி, என் பொருட்டு நீ எந்த இன்னல்களையும் அனுபவிக்க வேண்டாம். மன்னன் கட்டளைப்படி எனக்குத்தான் மரண தண்டனை. வாய்ப்பிருந்தால் மறுபிறப்பில் சந்தி.
ஐயனே!
திருமாலே, உன் திருவடிக்கே அடைக்கலம்.
ஐயனே!
அதே போல் கே வி மகாதேவனின் இசைக்கு கண்ணதாசனின் பாடல் வரிகள் அத்தனையும் சிறப்பாக அமைந்திருக்கும். இந்த திருமால் பெருமைகளை பற்றி சொல்லும் அளவிற்கு ஒரு பாடலை உருவாக்கி இருப்பார்கள். அந்த பாடல் என்னன்னா, திருமால் பெருமைக்கு நிகரேது அப்படிங்கிற ஒரு பாடல்.
பெருமைக்கு நிகரேது, திருமால் பெருமைக்கு நிகரேது, உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது, பெருமானே உந்தன் திருநாமம் பத்து பெயர்களில் விளங்கும் அவதாரம்.
அதே மாதிரி ஆண்டாள் சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படிங்கிற ஒரு பாடல் ஆண்டாள் கதையில. இப்படி
ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ
ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு விதமான பாடல்களை கொடுத்து, அனைத்தும் வித்தியாசமான முறைகளை கொடுத்து, ரசிக்கும்படியாகவும் கொடுத்து அந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக உருவாக்கினார் திரு இறையருள் இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள். அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் திரைக்கு வந்து மாபெரும் வெற்றி படமாக அமைந்து மக்கள் மனதிலே பெருமாளின் பெருமையை கொண்டு சேர்த்த மாபெரும் திரைப்படம்தான் திருமால் பெருமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.